Mudhal Vanakkam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்திய நாடு சுதந்திரம் எப்போ பேசுவோம்னா ஆகஸ்ட் 15க்கு பேசுவோம், குடியரசு தினத்துக்கு பேசுவோம் ஜனவரி 26. இந்த 2 நாளோட ஒட்டுமொத்த சுதந்திரத்தையும் ஒரே நாளில் பேசிட்டு வந்து. ஆனால் பேசுவதற்கு அவ்வளோ விஷயம் இருக்குது சார். இன்னைக்கு இளைஞர்கள்லாம் 36 வயசு 40 வயசுல கல்யாணம் பண்ணாமல் ஏதோ ஒரு மோகத்தில் இருக்கிறப்ப வெறும் 12 வயசுலாம் தீவிரமாக இந்தியா மீது பற்று உள்ளவங்களாம் இருந்தாங்க தெரியுமா? அந்த வரலாறு யாருக்கா தெரியுமா? அப்படி அந்த அவங்கள பற்றிலாம் படித்தோம்னா நம்மளும் வரணும்னு சொல்லி ஒரு 100 இளைஞர் படித்தாங்கன்னா ஒரு 5 பேருக்காவது அந்த ஆர்வம் வரும், 10 பேருக்காவது வரும். அவங்கள பற்றி தெரியாமல் போய் ஆனால் தீவிரமாக படித்த பின்னாடி அவங்கள ரொம்ப நேசிக்க எல்லாரும் என்னென்னு சொன்னால் இந்த பனியனில் மட்டும் அவங்களுடைய பாரதியார் படத்தை போடுறதோ தந்தை பெரியார் படத்தை போடுறதோ நம்ம பற்று உள்ளதாக நினைக்கிறோம். பாருங்கள், ஒரு சம்பவம் சொல்கிறேன், அவ்வளோ அழகாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். சின்ன சின்ன வயசில் இளைஞர்களாக இருந்தவங்கெல்லாம் பெரிய சாதனைகளை செஞ்சுட்டு இந்திய சுதந்திரத்துக்காக அவங்க வயசுக்கு மீறிய கடுமையான உழைப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னு சொல்லி ஒன்று நடந்தது, அது எல்லாரும் படிச்சிருப்போம். கிட்டத்தட்ட 15,000 பேர் இருந்த அந்த கூட்டத்தில் 1500 முறை பிரிட்டிஷ் அரசு ஜெனரல் டயர்ன்றவர் சுட சொல்கிறாரு. அதில் 370க்கு மேற்பட்டவர்கள் இறந்து போயிடறாங்க அந்த இடத்துல. ஏன்னா அது குறுகலான பகுதி, ஒரே ஒரு இதில் மட்டும் போக முடியும். உள்ள ஒரு கிணறு இருக்கும் அந்த அந்த மைதானத்தில், அவ்வளோதான். இந்தியர்கள் கூடியிருக்கிற அந்த இடத்துல ஜாலியன் அப்படின்ற ஒரு இடத்துல அவ்வளோ பேர் இந்தியர்கள் கூடியிருக்கிறதுல பிரிட்டிஷ்காரன் சுட சொல்லி உத்தரவுடுறான். கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் சுடுறப்ப அத்தனை பேர் இறந்தா தப்பிச்சு போக முடியாது. 4 பக்கம் காம்பவுண்ட் குதிச்சா அந்த கிணத்துலாம் குதிக்கணும். 15,000 பேர் இந்த இடத்துல 1500க்கு மேற்பட்டவர்கள் படுகாயமும் 370க்கு மேற்பட்டவர்கள் இறந்தும் போகிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ரத்த கலரியாக கிடக்கிற இடத்துல வந்து ஒரு சிறுவன் நின்று பார்க்குறான். பார்த்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு தேம்பி அழுதுட்டு அந்த ரத்தம் படிந்து அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து வைக்கிறான். ஒரு குடுவையில் போட்டு வச்சுட்டு தங்கச்சியும் கூப்பிட்டு தினம் அதை கும்பிட்றான். கும்பிட்டு கும்பிட்டு இந்திய நாட்டு மீது அவனுக்குள்ள பற்று செலுத்துறான். அந்த சின்ன வயசுல 12 வயசுல பாருங்க. அதே அவங்க அப்பாவும் அதே மாதிரி தான். அர்ஜுன் சிங்ன்றவரும் மிகச்சிறந்த போராட்ட வீரர். இந்த 12 வயசு இளைஞன் யாருன்னு கேட்டிங்கன்னா அவன் தான் பகத்சிங். இந்த இளம் வயதில் இவ்வளவு ஒரு தீவிரம் வருமா, பற்று வருமா? வந்தே மாதரம்னு சொல்லி எங்கேயும் சொல்லக்கூடாது. ஆனால் வந்து ஒரு வந்தே மாதரம்னு சொல்லி பேப்பர் எழுதி அங்கங்கே ஒட்டுறாரு. அந்த சின்ன வயசுலேயே ஒட்டுறான். அதுக்கடுத்து எல்லாருக்கும் துண்டு பிரசுரம் கொடுக்குறான். மறுபடியும் பிரிட்டிஷ்காரன் கூட்டு போய் ஜெயிலில் வச்சு அடிக்கிறாங்க. இன்னும் வேகமாகுது, இன்னும் வேகமாகுது நாட்டின் மீது பற்று. கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு இப்போ வீட்டில் வந்து கல்யாணம் பண்ண நினைக்கிற போது அதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க கவனம் முழுவதும் இப்படியெல்லாம் இந்தியர்கள் ரொம்ப சிரமப்படுறாங்களேன்னு சொல்லி அவ்வளோ வேதனைப்படுறான். இவ்வளோ விஷயங்களை செய்கிறான் சின்ன வயசுலன்னு சொல்லி இவன் வளர விட்டா தவறு சொல்லி 23 வயது அதே போராட்டத்தில் இருக்கான். இந்த ஜெனரல் டயர்ன்றவரை மூணே மூணு நண்பர்கள், பகத்சிங், உத்தம் சிங், குருதேவ் ராஜகுரு, இந்த 3 பேரும் நண்பர்கள். எப்படியாவது உத்தம் சிங் என்ன செய்யறான்னா, இந்த ஜெனரல் டயர் இத்தனை பேரை நம்ம இந்தியர்களை கொன்று குவிச்சு நம்மளும் பழி பழி கொல்லணும்னு சொல்லி இங்கிலாந்துல வாழக்கூடிய அந்த ஜெனரல் டயரை தேடி போய் அங்கே போய் சின்ன சின்ன வேலைகளை பார்த்து காசு சம்பாரித்து கை துப்பாக்கி ஒன்று வாங்கி அதே ஜெனரல் டயரை எவ்வளோ வருஷ கனவு பாருங்க. இப்படி நம்ம இந்தியர்களை சம்மந்தம் இல்லாமல் ஒரு இடத்துல கூடக்கூடாதுன்னு சொல்கிற என்ன ஒரு அடக்குமுறை, ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடாது, 4-5 பேருக்கு ஒன்றா கூடக்கூடாதுன்னு சொல்கிற இந்த ஜெனரல் டயரை அங்கே இங்கிலாந்தில் வச்சே சொல்கிறாங்க சார். பாருங்களா, உத்தம் சிங் எவ்வளோ ஒரு இந்திய இளைஞன் வெறியும் பாருங்க, இன்னைக்குள்ள இளைஞன் பாருங்க. பார்த்தீங்களா, ஒரு இடத்துல 80 வயசுக்கார் அப்படி இந்த ரோட்டில் பச்சை கொடி காட்டு கடை கூப்பிட்றாரு சார். அதில் வர்ற காசை வச்சு பையனுக்கு டூலர் வாங்கி கொடுக்குறாரு. அவன் வீலிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் 12 வயசுல ரத்தம் பரிந்த இந்திய இளைஞர்கள் பெரியவங்கெல்லாம் இறந்து போன அந்த மண்ணை எடுத்துட்டு போய் கும்பிட்டு கும்பிட்டு வழிபட்டு போராடியே வெற்றியை வாங்கணும்னு சொல்லி போராடின அந்த இளைஞனை 12 வயசுல சார். அதெல்லாம் இதெல்லாம் எதுக்காக ஞாபகப்படுத்துறது இந்த கதையின் மூலம் சொல்றதுன்னா, இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, நம்ம அதில் அதாவது 15% இருந்திருக்குமா அப்படின்னு நினச்சி பார்க்குறேன். இருந்தாலும் பகத்சிங்க்கு தூக்கு அறிவிச்சாச்சு பாருங்க. அவர் இன்னொரு விஷயம், தூக்கு அறிவிச்சு ஜெயிலுக்குள்ள இருக்கும்போதே, சிறைச்சாலையில் இருக்கும்போதே நிறையா புத்தகங்கள், 100க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வாசிக்கிறார். 2 புத்தகம் கூட எழுதியிருக்கார், 2 தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நிறைய புத்தகம் எழுதியிருக்கார், 2 தான் கிடைச்சிருக்கு. அப்போ 11 மணிக்கு தூக்குன்னு சொல்லி இவருடைய வக்கீல் வந்து சொல்லும்போது, ஜெயிலில் வந்து வக்கீல் சொல்லும்போது வக்கீல்கிட்ட சொல்றார், நான் லெனின் பற்றி ஒரு புத்தகம் கேட்டிருந்தேன், நீங்கள் யாரும் கொடுக்கலையே, இன்னும் 11 நாள் 11 மணி நேரம் இருக்குது, 11 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சில விஷயங்களை கற்றுக்கிறவே இல்லை. எப்படி ஆர்வம் பாருங்க சார். ஜெயிலில் போனாலும் இறக்கும் தருவாயில் கூட புத்தகம் படிக்கணும். அது படிச்சு என்ன போகுது, இருந்தாலும் கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கு பாருங்க. அவர் சொன்னார், டைம் மாறி போச்சு, உங்களுக்கு 11 மணி நேரம் கழிச்சுலாம் தூக்கல, இப்பயே உங்களை போட சொல்லியிருக்காங்க. அதுக்கும் பகத்சிங் என்ன சொல்றாரு தெரியுமா, பரவாயில்ல, இவங்ககிட்ட அடிமையாக இருக்கிற விட சாகுறதே எவ்வளோ, சரி போட்டோம், ஆனால் ஒன்று, என்னை துப்பாக்கியால் சுடுங்கள்ன்றார் பகத்சிங். ஏன்னா என்னுடைய இந்திய மண்ணில் என் ரத்தம் விழ வேண்டும். எப்படி ஆசைப்படுறார் பாரு. இல்லை தூக்கு தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்றார். இந்தியாவுக்காக தைரியத்தோடு துப்பாக்கி வாங்கி கொள்வோம், குண்டை வாங்கி கொள்வோம், நேரடியாக நீங்கள் பார்க்க போறீங்கன்னு அதையும் சொல்றார். அதெல்லாம் முடிச்சுட்டு உங்களை புதைக்கவா எரிக்கவான்றப்ப உங்க சட்லஸ் நதியில தான் போய் கரைக்கணும் சொல்கிறப்ப அவர் சொல்றார், என்னை நீங்கள் எரிக்கவோ புதைக்கவோ அழிக்கவோ முடியாது, நாங்கள் இறந்துட்டா கூட அடுத்து வரப்போகிற இந்திய இளைஞர் மூலம் எல்லார் உருவத்திலும் நாங்கள் வருவோம், எங்களுடைய வீரம் வரும், எங்களுடைய போராட்டம் தொடரும் சொல்லி முடிக்கிறார். பார்த்தீங்களா? அப்படியெல்லாம் இளைஞர்கள் இருந்த நேரத்தில் நிறைய பேர் இளைஞர்கள் ரொம்ப வழி மாறி போகிறாங்க சார். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 5000 கோடி மதிப்புள்ள போதை வஸ்துக்கெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் வந்திருக்குன்னா எவ்வளோ இளைஞர்கள் பாதிக்கப்படுவார். இப்போ நான் சொன்னது ஒரே ஒரு பகத்சிங் மட்டும்தான். இது மாதிரி நிறைய இளைஞர்கள் போராடி போராடி வீரத்தோடு போராடுவோம். மகாத்மா காந்தி அவர்கள் பொறுமையாக போவோம், அகிம்சையாக போவோம், ஒரு கணத்தில் அடித்தா இன்னொரு கணத்தை காட்டுவோம்னு சொன்னது ஒரு பக்கம். நேதாஜி அவர்கள் துப்பாக்கிக்கு துப்பாக்கி, அடிக்கு அடின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம். அந்த மாதிரி நிறைய இளைஞர் இருக்காங்க, இந்தியாவுக்காக உயிரை விட்டவர் இருக்காங்க. அதெல்லாம் மறந்துடக்கூடாது. அப்பப்போ ஞாபகப்படுத்தும் மூலம் இந்த நிகழ்ச்சி மூலம் சொல்கிற காத்தான். இன்னும் நிறையா உண்மை கதைகள், உண்மை சம்பவங்கள்லாம் தொடரும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.